திருக்குறள். திருவள்ளுவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இறைவா, நின்னை நான் நினைத்திருக்கும் வேளையில் நிழல் போன்று ஒழுக்கம் என்னை பின்தொடர்கிறது. நின்னை மறந்திருக்கும் வேளையில் ஒழுக்கத்தின் நிழல் போன்று அதை நான் பின்பற்றுகிறேன். அவரவர் மன பரிபாகத்திற்கு ஏற்றவாறு ஒழுக்கம் உயர்ந்தது அல்லது தாழ்ந்தது ஆகிறது. ஒருவருக்கும் தெரியாது ரகசியமான இடத்திற்கு போய் தீயில் கை வைத்தால் அது சுடாது இருக்குமா? ஒருவருக்கும் தெரியாது மறைவில் ஒழுக்கம் தவறினால் அது மனிதனை கீழ்மைப்படுத்தாது விட்டுவிடுமா? அழகு பார்க்க யாரும் இல்லாத இடத்திலும் மலரானது தன் முழு அழகையும் தோற்றுவிக்கிறது. மணத்தை மோப்ப யாரும் இல்லாத கானகத்திலும் மலரானது தன் முழு மணத்தையும் பரப்புகிறது. மனமே, நீ இறைவனுக்குரிய மலர் ஆவதே உனக்கு உற்ற ஒழுக்கம்.